வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான 6 வகையான சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். செய்கிறது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இந்த 6 வகையான சைடிஷ் ரெசிபியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவே 5 சின்ன வெங்காயம், 4 பல் பூண்டு, பெரிய பல்லாக 4 பல் பூண்டு, அதை விட கம்மியாக ஒரு 5-6 துண்டு வர மாதிரி இஞ்சி. இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, நட்சத்திர சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பொரியவும் நீளமாக நறுக்குன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் வந்து 1 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இது கூடவே மட்டன் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். குழம்பு மிளகாத்தூளில் மிளகாத்தூள் சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். அது வந்து பத்தாது காரம், அதனால் தனியாக வந்து நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து தனி மிளகாத்தூள். காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம் மீடியமான ஃப்ளேமில். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. பபுள்ஸ் வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் மிக்சி அலசி வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சுடு தண்ணியாக சேர்த்துக்கோங்க. குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா திக்னஸாகவே வரும். தேங்காய் தக்காளி வந்து அரைச்சி ஊற்றிருக்கோம். கசகசா இருக்குது, பொட்டுக்கடலை இருக்குது, அதனால் நல்லா திக்னஸாகவே வரும். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து மூடி வச்சிடலாம். புதினா இருந்துச்சுன்னா மேலாப்பில் புதினா தூவி விட்டுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா ஒரு 4 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸ்டீம்னா நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தக்காளி குருமா. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும். நல்ல ஃப்ளேவராக இருக்கும். எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம், சோம்பு சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூன். சோம்பு ஃப்ளேவர் பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் சீரகம் மட்டும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே பொரிய ஆரம்பிக்குது. ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு 6லேருந்து ஒரு 7 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸாக ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 5-6 கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம், அதனால் காரத்தை பொறுத்து நீங்கள் வந்து கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி இலை பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். விசில் விட்டு வரும்போது அந்த கொத்தமல்லி ஃப்ளேவரும் சேர்ந்து வரும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 4 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இப்போ ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால் சுடுதண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது வந்து சாம்பார் மாதிரியே இருக்கும், அதாவது பருப்பு இல்லாத சாம்பார் மாதிரியே இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். அது உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கொத்தமல்லி எல்லாம் மேலே சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அருமையான தக்காளி கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் மீடியம் சைஸ் ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, நான் வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 2ஆக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லேசாக கண்ணாடி பதம் வதங்கிருச்சு. இதில் வந்து 1 டீஸ்பூன் போல் பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து பூண்டு பேஸ்ட்டாக வச்சுருக்கறதுனால சேர்த்துருக்கேன். இல்லைன்னா ஒரு 2 பல் பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம் வதக்கையோடு சேர்த்துக்கோங்க. இதில் சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். அமர்த்திட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப அப்படியே கலர் மாற வதக்குனிங்கன்னா சட்னியோட கலரும் மாறி போயிடும். இப்போ இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வதக்குனது நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை இதையும் சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அந்த சட்னி நல்லா தண்ணியாகவே வச்சுக்கோங்க. இன்னும் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எப்பயும் போல் கடுகு, உளுந்து, வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேன். இதை அப்படியே அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு 6 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து எல்லா சைடும் 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 3 பச்சை மிளகா பொடியாக நறுக்கினதை சேர்த்துக்கலாம். ஒரு கையளவுக்கு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நான் 4ஆக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி சேர்க்கறனால சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம மசிக்க தான் போகிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம், பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்காக. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் சோம்பு. இதுக்கு பதிலாக நீங்கள் சீரகம் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 5 விசில் விட்டுட்டு ஸ்டீம்லாம் நல்லா போனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸ்டீம் போயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இதை மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அடிக்கிறதுனாலும் அடிச்சுக்கலாம். நான் வந்து மசிச்சு விட்றேன். இது வந்து நான் பெருசாகவே நறுக்கி போட்டுட்டேன். நீங்கள் சின்ன சின்னதாக நறுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மசிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். தக்காளி வந்து தோல் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை தனியாக எடுத்து போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பெருசாக நறுக்கி போட்டதுனால அந்த தோலெல்லாம் அப்படியே முழுசு முழுசாக இருக்குது. பொடியாக நறுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தோலெல்லாம் தெரியாது. அவ்வளோதான். இப்போ லாஸ்ட்டாக தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு இப்போ தாளிக்கிற பேன் எடுத்துக்கலாம். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, ஒரே ஒரு வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வரமிளகா நல்லா அப்படியே ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பாருங்கள். அப்படியே இதை வந்து நம்ம தாளிப்பில் கொட்டிடலாம். இப்போ நமக்கு அருமையான சிம்பிளான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை. ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 6 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா 2 கைப்பிடி வர்ற மாதிரி பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்னதாக ஒரு 6-7 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் போல் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க சாம்பார் தூள் இல்லை குழம்பு தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்திங்கனாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா எல்லாமே குழஞ்சி வரணும். நல்லா ஒரு 5-6 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து ஒரு மேஷரால் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அதுக்கு தான் விசில் வந்து நான் கூட வைக்க சொன்னது.
நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டேன். உருளைக்கிழங்குலாம் எதுவுமே இல்லை, நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். இது இல்லைன்னா நீங்கள் கடுகு, உளுந்து, சீரகம், 2 வரமிளகா போட்டுக்கோங்க. இப்போ இதில் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கடைஞ்சி வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு தக்காளியை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கடுகு உளுந்து தாளிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் சோம்பு பட்டை தாளிச்சிங்கன்னா கூட அது ஒரு வேறு மாதிரி நல்லா குருமா மாதிரி ஃப்ளேவரில் இருக்கும். உங்களோட விருப்பம் தான். இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். ஸோ அருமையான தக்காளி கடையல், அதாவது தக்காளி உருளைக்கிழங்கு கடையல் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் மாதிரியே இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்பவும் ஈஸியாக பண்ணிடலாம். இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் கூட அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா செவந்து வரட்டும் அந்த உளுந்து. இப்போ பாருங்கள், உளுந்து வந்து லைட்டாக செவக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு 9 வரமிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் குட்டி குட்டியாக ஒரு 10லேருந்து 12 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக ஒரு 4 தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி, அதே மாதிரி ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். சின்ன சுண்டக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி வந்து நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து நான் வதக்கின கடாயை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இல்லை தாளிக்கிறதுக்கு தகுந்தாப்புல எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம், உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்க சட்னியை ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், கேஸ் அமர்த்திடலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். நீங்கள் கெட்டியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இன்னும் கூட தண்ணியாக வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம் அந்த சட்னி. இப்போ நமக்கு அருமையான ஒரு தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.